ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா பூந்தி laddu ஈஸியான முறையில் எப்படி செய்யலாம். எண்ணெயில் பொரித்து டைமை வேஸ்ட் பண்ண தேவையில்லை, ஈஸியான முறையில் செய்யலாம். அதுக்காக நான் ஒரு சுண்டு கடலை மாவு எடுத்துக்கிறேன். அதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ ரெண்டையும் சேர்த்துட்டு இப்போ தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். அதாவது தோசை மாவு பதத்துக்கு நாங்கள் இந்த மாவை குழச்சி கொள்ளுவோம். இதுலேருந்து நாங்கள் முதல்ல தோசை தான் சுட போகிறோம். அதை வச்சு கொண்டு தான் நாங்கள் பூந்தியை ரெடி பண்ண போகிறோம். பாருங்க எப்படின்னு. இப்போ மாவை குழைச்ச பிறகு பூந்தி laddu நல்லா எல்லோ கலராக இருக்கணுமென்றதுக்காண்டி நான் மஞ்சள் தூளை சேர்க்கிறேன். இவ்வளவு மஞ்சள் தூள் போதுமானதாக இருக்கும். அதை நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். மா ரெடியானது. இப்போ நாங்கள் தோசைக்கல்லையோ இல்லை நான்ஸ்டிக் பாத்திரம் ஒன்று எடுத்து தோசையை ஊற்றி எடுக்க போகிறோம். இதை நாங்கள் குண்டு தோசையாகவும் சுட்டு கொள்ளலாம். அதாவது கொஞ்சம் எண்ணெயை விட்டு குண்டு தோசையாகவும் சுட்டு கொள்ளலாம். அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். தோசையாகவும் சுட்டு எடுக்கலாம். தோசை நல்லா ரெண்டு பக்கம் நல்லா வேகணும். பாருங்கள், எல்லா தோசையும் நான் சுட்டு எடுத்துட்டேன். கடலை மா தோசைன்னு சொல்லுவோம் இதை. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா ஒவ்வொரு தோசையும் பீஸ் பீஸ் ஆக்குறோம். அதுக்கு பிறகு நாங்கள் அதை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அதுக்காக தான் இப்படி துண்டுகள் ஆக்குறோம். மிக்சியில் போட்டு அரைக்கும் போது நாங்கள் நல்லா பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் துகள்கள் இருக்கிற மாதிரி இப்படி இருக்கணும். இப்போ பூந்தி லட்டுக்கு தேவையான சீனி பாகு காய்ச்ச போகிறோம். அதுக்காக நான் 150 கிராம் சீனி எடுத்துக்கிறேன். அதுக்கு 150 கிராமை விட குறைந்த அளவு நீரை நாங்கள் விட்டு அதை காய்ச்சி கொள்ளுவோம். அது வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து அதை கிளறிக்கொண்டே இருக்கணும். இப்போ பாருங்க, நல்ல திக்னஸாக வந்துட்டு இந்த திக்னஸ் வந்ததும் அரைச்சி வச்ச அந்த கடலை தோசையை இதுக்குள்ளே சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை நாங்கள் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுவோம். இனிப்பு உங்களுக்கு கூட தேவைன்னு சொன்னால் கொஞ்சம் சீனியின் அளவை கூட்டிக் கொள்ளலாம். இப்போ 200 கிராம் சேர்க்கலாம். சுகர் கொஞ்சம் குறைவாக பாவிக்கிறார்கள் இந்த அளவு போடலாம். இனிப்பு உங்களுக்கு இன்னும் வேணும்னு சொன்னால் கற்கண்டையும் இதோடு சேர்த்துக்கொள்ளலாம். பூந்தி laddu நல்ல டேஸ்ட்டாக வரணும்னு சொன்னால் நாங்கள் நெய்யை சேர்த்துக்கொள்கிறோம். இப்போ நெய் அதன் சுவையை கூட்டும். இப்போ எவ்வளவு உங்களுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நெய்யை நாங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். நெய்யை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். அடுத்தது அதுக்குள்ளே நான் ப்ளம்ஸை இதுக்குள்ளே சேர்க்குறேன். ஊற வச்ச ப்ளம்ஸை தான் நாங்கள் இதுக்குள்ளே சேர்க்கணும். சேர்த்துட்டு அதையும் கிளறி விடுறேன். நீங்கள் கஜு போடலாம், இல்லாட்டி கச்சானும் சேர்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை சேர்த்துக்கொள்ளலாம். நான் இங்கே ப்ளம்ஸை தான் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ எல்லாம் கிளறின பிறகு இதை நாங்கள் உருண்டைகளாக பிடிச்சு வைப்போம். எப்படி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு கொள்ளலாம். பூந்தி laddu இப்போ ரெடி ஆயிட்டுது. பாருங்க எப்படி வந்திருக்குண்டு. நீங்களும் வீட்டில் எப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.